பாரம்பரியமாகவே ஒரு எங்கள் பாட்டன், எங்கள் அப்பா எல்லாம் மண்பாண்ட தொழில் செய்கிறவங்க தான். இதுலேயும் நானும் ஈடுபாடாக தான் இருக்கிறேன். ஆனால் எனக்கு உண்மையிலேயே அது செய்ய தெரியாது, வாங்கி தான் விற்கிறேன். ஏதோ சின்ன சின்னதாக அச்சு உண்டிகை இதுதான் போடுவேன். சக்கரெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் சுத்த முடியாது. அது வந்து சின்ன பிள்ளையிலேருந்து அந்த ஒன்றாவது படிக்கும்போது வந்து அதை கற்றுக்கணும். அதுலேருந்து இப்போல்லாம் யாரும் வந்து கற்றுக்கறதில்ல. ஆனால் இன்னைக்கு வந்து நல்ல தொழில் தான் இது. அரசாங்கமும் இதுக்கெல்லாம் நிறைய முன்னுரிமை கொடுக்குது. யாரும் போகிறதில்ல அரசாங்கத்தை நாடி. அரசாங்கத்தை போனால் இதுக்குன்னு ஒரு வாரியம் இருக்குது. வாரியத்தில் போனால் அதுக்கு என்ன உண்டானதோ அந்த மானிய லோனெல்லாம் தராங்க. யாரும் அவ்வளோவா விழிப்புணர்ச்சியில் இதை செய்யறதுக்கே விருப்பம் இல்லை. நிறைய கஷ்டம் இது. உழைப்புகள். ஒரு 25 வருஷத்துக்கு முன்ன போயிட்டு மண்ணெல்லாம் எடுத்து வந்தால் யாரும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி என்ன பண்ணாங்க, நிறையா வந்து மண் எடுத்து வந்து இந்த செங்கல் கிங்கல் இருக்கிறதுனால எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நம்ம அரசாங்கத்து மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. என்கிட்ட அவங்க எடுக்கிறாங்கன்ட்டு நம்ம ஒரு வண்டி எடுத்து வந்து அவங்க 10 வண்டி எடுத்து போயிட்டாங்க அன்னைக்கு. மண் விலையும் எல்லாம் இதாயிடுச்சு. அதனால அந்த மண் எடுக்கிறது நிறைய சிரமம் இப்போ. அதனாலே நிறைய தொழிலாளிங்கெல்லாம் வெவ்வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க. கஷ்டம், நிறைய கஷ்டம் இது. கண்டிப்பா யாரும் இது செய்யறதில்ல. இந்த பொங்கலுக்கு மட்டும்தான் அது வேணும்னா எடுக்கிறாங்க. இதெல்லாம் பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்து ஸ்டாக் பண்றதா முதல் போட்டு. இந்த 2 ரூம்லங்கிறது கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபாய் பொருள். இது ஒரே இடத்துல ஸ்டாக் பண்றதில்ல. பாண்டிச்சேரி அங்க செய்யற, எங்கெங்க செய்யறாங்களோ, மானாமதுரை, பாண்டிச்சேரி, இந்த லோக்கல் தருமபுரி, கிருஷ்ணகிரி, யாரோ ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒருத்தர் செய்யறாங்க. அவங்க கிட்ட நம்மளாம் வாங்கிட்டு வந்து வச்சு ஸ்டாக் பண்ணி நம்மளாம் வந்து விற்கிறது. நானும் அது அந்த என்னுடைய தொழில் செய்யறோம் தான் நான்.